வணக்கம் தம்பி சொல்கிறாங்க. மஞ்சு சிஸ்டர் பாண்டி அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா, என்ன டிஃபன் கேட்குறாங்க. ராஜகோபால் பிரதர் சத்யாக்கா நேற்று ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு போயிருந்தேன், நைட் ரெண்டு மணிக்கு வீட்டை விட்டு வண்டிக்கு வந்து விட்டேன் அப்படின்றாங்க. அப்படியா பிரதர், ஓகே ஓகே. அப்போ போயிட்டு வந்துட்டீங்க வீட்டுக்கு. Okay super. அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துருங்க பிரதர், ஓகேவா? பாண்டியப்பா மஞ்சுவுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. ரூகன் பிரதர் பேத்தி இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரூகன் பிரதர். மஞ்சு சிஸ்டர் சூப்பர் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. மித்ரன் மஞ்சு சிஸ்டர் பாண்டியனா என்ன டிஃபன் அப்படின்னு கேட்குறாங்க. சஞ்சய் ராஜகோபால் பிரதர் மாரியப்பனா மிக்க மகிழ்ச்சி சொல்கிறாங்க. பாண்டியப்பா அப்போது வந்துட்டேன்டா, இப்போ ஃபோன் போட்டு அதான் போயிட்டேன்டா. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. மாரியப்பன் பிரதர் துபாய் குறுக்கு சந்துன்னு சொல்கிறாங்க. Okay okay. மஞ்சு சிஸ்டர் யாரக்கா அன்று லைவுக்கு புதுசு அப்படின்றாங்க. ஆமாம் மஞ்சு சிஸ்டர். பாண்டியப்பா இட்லி சாம்பார் தான் மஞ்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரூகன் பிரதர் பேத்தி இப்போ தான் மனம் நிம்மதியாக இருக்கு, இப்போது தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாரியப்பன் பிரதர் பாய் ராஜகோபால் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. மித்ரன் ராஜகோபால் பிரதர் மாரியப்பன் வாருங்கள், வண்டியில் புளிசாதம் இருக்கு, சாப்பிட்டு கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன வேற பக்கம் போக விடாம நீங்க
யாருப்பா?
ரீசனபிள் பிரைஸ்னா நான் ஏன்
தெரியல, அங்க பேசிட்டு போறேன்.
இடத்தையெல்லாம் நான் கேட்கல.
சரி ஓகே, எனக்கு தூக்கம் வந்துருச்சு. எல்லாரும் தூங்கலாமா? ஆமா ஆமா, எனக்கு தூக்கம் வந்துருச்சு பிரதர். ரூஹன் பிரதர் பாய் சொல்றாங்க. சரி பாய். மஞ்சு சிஸ்டர் பாய். மித்ரன் பாய். அனு பாப்பா பாய். எல்லாத்துக்குமே ஒரு பாய். மாரியப்பன் பிரதர் பாய். ராதாகிருஷ்ணன் அப்பா பாய். எல்லாருக்குமே ஒரு பாய். காலையில் பேசலாம், ஓகேங்களா? Okay, bye bye bye.
சூழ்நிலை.